நம்ம நாளைக்கு பிறகு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்வில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்காதது எங்களுக்கு உள்ளபடியே பெரிய வருத்தம் அதற்கு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் கூட ஏற்புடையது கிடையாது அப்படி இருக்கும் பொழுது பிரதமரை வரவேற்க வேண்டியது மாநிலத்தினுடைய நம்முடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய முதல்வர் அவருடைய தலையாய கடமை ஆனால் முதல்வர் அவர்கள் இதில் அரசியல் செய்து வெயில் ராமேஸ்வரத்தில் அதிகமாக இருக்குன்னு ஊட்டிக்கு போயிட்டார் முதலமைச்சருக்கு வெயில் வண்டியை ஊட்டிக்கு வர்றா அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி குளிரில போய் இதமா பதமா இருக்கலாம் தமிழ்நாட்டிற்கு வந்த பிரதமர் தமிழக மக்களுக்காக பணிகளை செய்வதற்காக வந்திருக்க முதல்வர் அவர்கள் அவமானப்படுத்தி அதற்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் தமிழ்நாட்டிற்கு வந்த பிரதமர் தமிழக மக்களுக்காக பணிகளை செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய பிரதமரை நம்முடைய முதல்வர் அவர்கள் அவமானப்படுத்தியிருக்கிறான் அதற்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் ஊட்டியில் போய் முதல்வர் அவர்கள் ஒளிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை பத்திரிகை நண்பர்கள் நேராக கம்பேர் பண்ணீங்கன்னா ஏழு மடங்கு கொடுத்திருக்கும் அப்படி இருந்து தமிழகத்தில் சில அரசியல்வாதிகள் முழு நேரமாக அழுவதை மட்டுமே வேலையா வச்சிருக்கிறாங்க இதையெல்லாம் பிரதமர் அவர்கள் என்று சுட்டிக்காட்டி பேசி இருக்கிறாங்க அதனால் முதல்வர் அவர்கள் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் மாநிலத்தினுடைய நலன அக்கறை இருந்தால் முதல்வர் அவர்கள் இன்று வந்திருக்கணும் வரல பத்தாம் தேதி அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருவதாக எனக்கு தெரியாதுங்க தலைவர் இது வரைக்கும் தெரியாது அந்த மாதிரி டூர் ப்ரோக்ராம் எதுவும் இல்லை கட்சிக்கு அமித்ஷாஜி அவர்கள் அலுவலகத்திலிருந்து எந்த விதமான குறிப்பும் இது வரைக்கும் வரும் குடும்பத்திற்கு வந்து கடந்த பதினோரு ஆண்டுகளில் நம்முடைய பிரதமர் அவர்கள் நான்கு முறை ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்கிறாங்க நான்கு முறை பாருங்கள் ஒரு குட்டி தீவு நான்கு முறை வந்திருக்கிறாங்க அந்த அளவுக்கு இந்த மண்ணின் மீது இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் அதற்கு முக்கிய காரணமாக இருக்குது இன்றைக்கி எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய பணிகளை முடித்த பணிகளை தமிழக மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க சில பணிகளுக்கு தொடக்க விழா நடத்தியிருக்கிறாங்க அதுவும் குறிப்பாக நமக்கு தெரியும் பிரதமர் அவர்கள் இந்த நவராத்திரி இந்த நாட்களில் விரதத்தில் இருக்கிறாங்க அந்த நேரத்திலும் கூட இந்த முடிக்கப்பட்ட திட்டத்திற்கெல்லாம் மரியாதை கொடுத்து ராம நவமி நாளில் ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய வேர்டிக்கல் லிஃப்ட் அந்த பாம்பன் பாலம் அதனுடைய திறப்பு விழா சிறப்பாக இன்னைக்கு நடத்தி ஏற்கனவே சொன்னது போல எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய திட்டங்களை நமக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க அதே நேரத்தில் ராமேஸ்வரத்தில் கட்டுக்கடங்காத மக்கள் வெள்ளத்தில் அந்த கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது பிரதமர் அவர்கள் சற்று நேரத்திற்கு முன்பு மதுரை விமான நிலையத்திலிருந்து டெல்லிக்கு கிளம்பியிருக்கிறார் முதன் முதலாக கடந்த நான்கு ஆண்டுகளில் நாம் பார்க்கறோம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளைக்கு பிறகு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்வில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்காதது எங்களுக்கு உள்ளபடியே பெரிய வருத்தம் அதற்கு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் கூட ஏற்புடையது கிடையாது பிரதமர் அவங்க வர்றாங்கன்னு தெரியும் அதுவும் பிப்ரவரி மாதத்துலேருந்தே பாம்பன் பாலம் திறப்பு விழாவிற்காக நாட்கள் குறிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும் மாநில அரசோடு பேசுகிறாங்கன்னு தெரியும் நமக்காக எட்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய திட்டங்களை கொடுப்பதற்காக பிரதமர் இலங்கையிலிருந்து நேராக டெல்லிக்கு போகிறாமல் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது பிரதமரை வரவேற்க வேண்டியது மாநிலத்தினுடைய நம்முடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய முதல்வர் அவருடைய தலையாய கடமை ஆனால் முதல்வர் அவர்கள் இதில் அரசியல் செய்து ஏன்னா வெயில் ராமேஸ்வரத்தில் அதிகமா இருக்குன்னு ஊட்டிக்கு போயிட்டார் ராமேஸ்வரத்தில் வெயில் நாற்பது டிகிரி நல்ல வெயில் முதலமைச்சர் வெயில் வண்டியை ஊட்டிக்கு வர்றா சொல்லிட்டு ஊட்டி குளிரில போய் போயிட்டார் ஜனதா கட்சி நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் ஏன்னா முதல்வர் தன்னுடைய கடமையை செய்ய இன்று தவறிவிட்டார் பிரதமருக்கு அவர் அந்த மரியாதையை கொடுத்துருக்கணும் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்த பிரதமர் தமிழக மக்களுக்காக இந்த பணிகளை செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய பிரதமரை நம்முடைய முதல்வர் அவர்கள் அவமானப்படுத்தியிருக்கிறார் அதற்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் இது முதல் இரண்டாவது ஊட்டியில் போய் உட்காந்துக்கிட்டு அங்கிருந்து அரசியல் பேசுகிறார் என்ன அரசியல் இங்கே வந்திருக்கக்கூடிய பிரதமர் டீலிமிட்டேஷனை பற்றி பேசணும் தொகுதி மறுசீராய்வை பற்றி பிரதமர் பேசணும் பேலி பேசுனீங்கன்னா பிரதமருடைய வண்டியை டேக் ஆஃப் ஆகவே விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கார் முதல்வர் அவர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் அவர் நடத்தக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பு நாடகம் என்பதை தமிழக மக்கள் பார்த்து இது நாடகம் என்பதை முழுமையாக உணர்ந்து விட்டார் தொகுதி மறுசீரமைப்பு எப்ப எப்போ வருமோ எப்போ சொல்ல போகிறாங்களோ அன்னைக்கு தெரியும் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நாம் என்ன சொல்றோமோ அதே போல புரோரேட்டா பேசிஸ்ல பேசிஸில் இருக்கும் யாருக்கும் எனக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திற்கும் ஏற்றம் இருக்காது இறக்கம் இருக்காது அதே ப்ரொபோஷனல் ரெப்ரஸன்டேஷன் இருப்பார் ஆனால் இதையொரு காரணமாக இதை ஒரு சாக்காக வைத்து ஊட்டியில் போய் முதல்வர் அவர்கள் ஒளிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அதை பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் பார்க்கணும் பிரதமர் அவர்கள் பேசும் இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்களையும் பேசிட்டு போயிருக்கிறாங்க ஒன்று நீங்கள்லாம் தாய் தமிழை பற்றி பேசுகிறீங்க ஆனால் இங்கே மக்களுடைய வரி பணத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எனக்கு அடுப்பக்கூடிய கடிதத்தில் கையெழுத்து ஆங்கிலத்தில் தான் போடுறீங்க அப்படி என்ன தமிழ் வளர்ச்சியை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க இங்கே இருக்கக்கூடிய மருத்துவ படிப்புகள் எல்லாம் நீங்கள் ஏன் தமிழில் கொடுக்க மாட்டேறீங்க ரயில்வேவை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரயில்வே விழாவாக இருந்த காரணத்தினால ரயில்வேவை பற்றி மட்டும் பேசுனாங்க ஏழு மடங்கு அதிகமாக நிதி கொடுத்துருக்கோம் யூபிஎவனுடைய பத்தாண்டுகளுக்கும் என்டிஎவனுடைய பத்தாண்டுகள் நேராக கம்பேர் பண்ணிங்கன்னா ஏழு மடங்கு கொடுத்துருக்கோம் அப்படி இருந்து தமிழகத்தில் சில அரசியல்வாதிகள் முழு நேரமாக அழுவதை மட்டுமே வேலையாக வச்சிருக்கிறாங்க இதெல்லாம் பிரதமர் அவர்கள் என்று சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறாங்க அதனால் முதல்வர் அவர்கள் தன்னை திருத்தி கொள்ள வேண்டும் மாநிலத்தினுடைய நலனை அக்கறை இருந்தால் அவர்கள் இன்று வந்திருக்கணும் வரல அதனால் அடுத்த முறை அந்த தவறு செய்யாமல் தமிழகத்தினுடைய நலனுக்கு முதல்வர் அவர்களும் துணை இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கிறோம் இது அரசு நிகழ்ச்சியெல்லாம் எப்படி நான் மேடையில் இருக்கணும் அதனால் மேடைக்கு பின்புறத்தில் இருந்தேன் கோவிலில் இருந்தேன் பிரதமர் அவர்கள் அரசு நிகழ்வில்லாமல் இங்கே எல்லாம் இருக்காங்களோ அங்கேயெல்லாம் இருந்தேன் இது வந்து அரசு நிகழ்வு மக்கள் பணத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு அங்கே எனக்கு வேலை இல்லைங்கன்னா அதனால்தான் நம்முடைய கட்சியிலிருந்து பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய ஐயா முருகன் அவர்கள் இருந்தாங்க அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய நயனார் நாகேந்திரன் இருந்தாங்க ஏன்னால் அரசு விழா அது அந்த அரசு விழாவால் நாம் பங்கேற்பது தவறாகும் வேறு ஆம்பன் கோளம் முதனாலே தொடங்கி முதனாலே வந்து பழுதாயிருக்குன்ற ஒரு ரோல் வந்து பெரிய வெளியே இறங்குறது அன்னை குச்சிக்கள் சிக்கலாக இருக்குது என்ன சிக்கலாகி இறங்குறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி யார் இறங்குறதுல ஆம்பன் கோலம் மேலே ஏறிட்டு கீழே இறங்கி இறங்குறதே ஆனால் முழுக்க முழுக்க இந்த பாம்பன் பாலம் என்பது நம்முடைய மேக் இன் இந்தியா திட்டத்தில் தொழில்நுட்பத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த வெர்டிகல் லிஃப்ட் டெக்னாலஜி ஐஐடி சென்னை பல ஐஐடிகள் வந்து இதை கொடுத்துருக்குறாங்க ரயில்வே நிகம் ப்ரைவேட் லிமிடெட் அவங்க இதில் வந்து பல முக்கிய வேலைகளை செஞ்சுருக்கிறாங்க இது வந்து ஏஷியாலேயே இந்த வெர்டிகல் லிஃப்ட் நேரடியாக பாலம் மேலே ஏறி இறங்குறது எங்கேயுமே இல்லை நம்ம இடத்துல இருக்குது அதனால் எனக்கு சரியாக தெரியல அது பத்திரிகை நண்பர்கள் அங்கேருந்து என்ன சொன்னாங்கன்னு பிரதமர் அவர்கள் இன்னைக்கு திறந்து வச்சாங்க முதல் ட்ரெயின் போச்சு அதன் பிறகு கூட ட்ரெயின் போய்கிட்டு தான் இருந்தது அதனால் அது இந்த நேரத்தில் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா முதல் நாள் என்பதால் உண்மையாலுமே அது நடந்ததா இல்லை பத்திரிகை நண்பர்களுடைய யூகமா இல்லை ரயில்வே அதை பற்றி எதுவுமே பேசாத பொழுது நான் அதை பற்றி கருத்து சொன்னால் அது தவறாக போயிருந்தேன் எனக்கு தெரியாதுங்க இது இதுவரைக்கும் தெரியாது அந்த மாதிரி டூர் ப்ரோக்ராம் எதுவும் இல்லை கட்சிக்கு அமித்ஷாஜி அவர்கள் அலுவலகத்திலிருந்து எந்த விதமான குறிப்பும் இதுவரைக்கும் வரும் அன்னைக்கே பதில் சொல்லிட்டேன் தானே ரெண்டு இரண்டு மூன்று பத்திரிகை சந்திப்பில் மிக தெளிவாக அதை பற்றி பேசியிருக்கிறாங்க வேற எங்கண்ணா அதிமுக தலைவர் அதிமுக தலைவர்கள் அடுத்தடுத்த பாஜக மூத்த தலைவர்களை சந்தித்து வராங்க இந்த இது அரசியல் நகர்வுகள் எப்படி சார் பார்த்து அண்ணே நான் யாரையும் சந்திக்கல நான் யாரையும் பார்க்காதப்ப நான் பேசினா தப்பாக போயிருமில்லண்ணே நான் உங்களை தான் பார்க்குறேன் இன்னைக்கு பிரதமரை தான் பார்த்தேண்ணா இன்றைக்கி ஃபுல்லாக காலையிலேருந்து தொண்டர்களோடு தான் இருக்கிறோம் அதனால் நான் யாரையும் சந்திக்காத பொழுது யாரும் என்னை சந்திக்காத பொழுது இன்னொருத்தரை சந்தித்தாங்களா சந்திக்கலன்னு தெரியாதப்ப அதை பற்றி நான் கருத்து சொன்னால் அது தவறாக போயிருங்கண்ணா அதனால் சந்தித்தவங்கன்னு சொல்கிறவங்ககிட்ட கேட்கணும் இவங்க தான் நைட்டு போய் பார்த்தாங்கன்னு சொல்கிறவங்ககிட்ட கேட்கணும் ரெண்டுலேயுமே இல்லாத அண்ணாமலையை கேட்டால் நான் என்ன சொல்லுவேங்கண்ணா நான் இந்த விஷயத்தில் அப்பாவின் தான் உங்கள்கிட்ட சொல்லுவாங்கண்ணா நடவடிக்கை நடக்கிற எடப்பாடி பழனிசாமி வந்து நீட் தேர்வை மத்திய அரசு ரத்து செஞ்சா தான் கூட்டணி சொல்லி தைரியமாக சொல்லுவார் அதிகம் ஏன்னா திமுகவை வச்சு பிதுக்கி காங்கிரஸ் தான் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க எப்படி இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ணி ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் காலை வச்சு மிதித்து சீட்டு வாங்கினாங்க அந்த மாதிரியா நடக்குது அந்த மாதிரியா நடக்குது கிடையாது அதே போல் இந்திரா காந்தி அம்மையாரை பற்றி கலைஞர் கருணாநிதி ஐயா பேசிய பேச்சுக்கள்லாம் தொகுத்து பார்ப்பேன் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை பற்றி எவ்வளோ மோசமாக பேசினாங்க நேருவின் மகளை இந்திராவே வான்னு சொன்னாங்க இவர்கள் மற்ற கட்சிக்கு கூட்டணியை பற்றி பாடம் எடுப்பது வியப்பாக இருக்கிறது எல்லோரும் மக்கள்கிட்ட கேட்குறது நீட்டு ரகசியம் இருக்கு இருக்குன்னு ஆட்சிக்கு வந்தீங்களே என்ன ரகசியம் நாலு வருஷம் கழிச்சு என்ன ரகசியம் அந்த ரகசியம் கிடையாது மாண்புமிகு ஜனாதிபதி கிட்ட அனுப்பின நீட்டு பில்லும் ரிஜெக்ட் ஆகி திரும்ப வந்திருக்கு அசம்பிளியினுடைய ரெசல்யூஷன் அதற்கெல்லாம் பதிலளிக்க முடியாத மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உப்பு சப்பு இல்லாத காரணங்கள் முன்வைத்து

எனக்கு தெரிஞ்சு எந்த காங்கிரஸ் எங்கேயும் நான் பார்க்கல எங்கே நான் கருப்போடி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க நான் நான் பார்க்கல சாரிங்க தெரியாதுங்க அண்ணா தெரியாது எத்தனை பேர் வந்தாங்கண்ணே பத்து பேரா சென்னையில் ஐம்பது பேர் வருவாங்க நான் மதுரை வந்து கூட்டம் அதிகமாகிடுச்சா கம்மியாயிடுச்சான்னு கேட்குறேன் சொல்லுங்கண்ணா மீண்டும் வந்து நீங்களே தலைவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்கிறாங்க கட்சிக்குள்ளே இருக்கவங்க அண்ணா எங்கே இருந்தாலும் என்னுடைய பணியை செய்யத்தானே போகிறேன் உங்களை பார்க்கத்தான் போகிறேன் கருத்துக்களை பேசத்தான் போகிறேன் என்னுடைய மனநிலையில் எந்த மாற்றமும் இல்லை எப்படி நான் இன்றைக்கு இருக்கிறேனோ நாளைக்கு அதே மாதிரி தான் இருப்பேன்